அண்மைய பேரிடரால் வீடு வாசல்கள் பாதிப்புற்றவர்களை மீண்டும் அவர்களது வீடுகளுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களுடைய வீடுகளை துப்புரவு செய்து ஒழுங்குபடுத்துவதற்காக பேரிடர் பாதித்த ஒவ்வொரு வீட்டுக்கும் தலா 10,000 ரூபாய் முற்பணமாக வழங்க வேண்டும் என அரசு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் பிரதேச செயலாளர்களுக்கும் உத்தரவு வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான செய்தி தினக்குரல் பத்திரிகையிலும் வெளியாக இருக்கிறது. வெள்ள நீர் புகுந்த வீடுகளை துப்புரவு செய்ய 10,000 ரூபாய் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் சுற்று நிருபம் ஒன்றை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வெளியிட்டிருக்கிறார். இதில் பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. நாடு முழுவதையும் பாதித்த பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களை பேரழிவு தணிந்தவுடன் அவர்களுடைய வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றாலும் அந்த வீடுகள் வாழக்கூடிய சுகாதாரத்தரமான நிலையில் இல்லாமையால் அவ்வாறு திரும்புவது சிக்கலாக இருக்கும். எனவே அந்த வீடுகளை விரைவில் சுத்தம் செய்து வாழக்கூடிய நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும். இதற்காக ஒவ்வொரு வீட்டுக்கும் 10,000 ரூபாய் முற்பணம் வழங்க வேண்டும். தற்போது நிலவும் பரவலான பேரிடர் சூழ்நிலை காரணமாக வெள்ளம், மரங்கள் விழுதல் அல்லது பிற பேரிடர்கள் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சேறு, மண், குப்பைகளை குவிந்து வாழ தகுதியற்ற விட்டதாக தங்களுடைய வீடுகளை சுத்தம் செய்து மீட்டெடுக்க இந்த முற்பணத்தை வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிலத்தினுடைய உரிமையை பொருட்படுத்தாமல் தோட்ட வீடுகள் உட்பட பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் அது வழங்கப்பட வேண்டும் என்பதாகவும் அந்த சுற்று நிருபத்தில் விசேடமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தோட்டப்புறங்களுக்கும் இவ்வகையான உதவி நிலைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாகவே அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பிரதானமாக காணக்கூடியதாக இருக்கிறது.